Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஆண்கள் இளநீர் குடித்தால் விறைப்புத்தன்மை பிரச்சனையே வராது தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே இளநீர் வந்து உடலை குளிர்ச்சியோட வச்சுக்கும் அப்படின்றது தெரியும். இது ஒரு அற்புதமான பானம். இந்த இளநீர் ஆண்கள் பெண்கள் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதுங்க. குறிப்பா ஆண்கள் சந்திக்கக்கூடிய வெளியே சொல்ல முடியாத பல பிரச்சனைக்கு இளநீர் நல்ல தீர்வை வழங்கக்கூடியதுதான். பொதுவாகவே ஆண்களுக்கு பாலியல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு ஆண் உறுப்புல ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிறதும், நரம்பு பாதிப்பு, மன அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு இதுதான் காரணமா இருக்கு. பெரும்பாலான ஆண்களுக்கு பாலியல் பிரச்சனை மன இறுக்கத்தை கூட உண்டாக்கும். ஆனா ஆண்கள் சந்திக்கக்கூடிய இந்த பாலியல் பிரச்சனைகளுக்கு ஏராளமான இயற்கை நிவாரணிகள் இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இந்த இளநீ. இந்த இளநியை எப்படி ஆண்களுடைய பாலியல் பிரச்சனையை போக்குது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஒன்று, இளநீர்ல சோடியம் அதிகமா இருக்கு. இது தசைகளுடைய ஆரோக்கியமான சுருக்கத்துக்கு இன்றியமையாதது. சோடியம் உடம்புல தண்ணியையும் நீர்மங்களுடைய ஓட்டத்திற்கும் ரொம்பவும் முக்கியம். அதனாலதான் ஆண்கள் இளநீரை குடிச்சா உடம்புக்கு போதுமான சோடியம் கிடைச்சு பாலியல் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். இரண்டு, விறைப்புத்தன்மை செயல்பாட்டுக்கு பொட்டாசியம் அப்படின்ற அத்தியாவசிய எலக்ட்ரோலைட்டு ரொம்பவும் அவசியம். இந்த குறைபாடு ஏற்படும் போதுதான் பாலியல் செயல்பாடு பாதிக்கப்படுது. அதனாலதான் பாலியல் பிரச்சனையை சந்திக்கும் போது இளநீரை தினமும் ஒண்ணு குடிச்சிட்டு வாங்க. மூன்று, உடம்புல மெக்னீசியம் ஏற்றத்தாழ்வோட இருந்துச்சுன்னா அது ரத்த ஓட்டத்தை பாதிச்சு விறைப்புத்தன்மை பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதனால படுக்கையில சிறப்பா செயல்பட நினைக்கக்கூடிய ஆண்கள் மெக்னீசியம் நிறைஞ்ச இளநீரை தினமும் குடிச்சிட்டு வாங்க.
Tamil T V dot com.
நான்கு, இளநீரை ஆண்கள் குடிக்கிறது மூலமா உடம்புல எலக்ட்ரோலைட்டு நடுநிலையா பராமரிக்கப்பட்டு இதயத்துல ரத்த ஓட்டத்துடைய அளவு கூட அதிகரிக்கும். இதனால இதயத்துல ரத்த ஓட்டம் சிறப்பா இருந்துச்சுன்னா உடம்புடைய அனைத்து உறுப்புக்கும் ரத்த ஓட்டம் சீரா போறதுனால பல பிரச்சனைகள் வருது தடுக்கப்படுது. குறிப்பு, ஆண்களே, உங்களுக்கு பாலியல் பிரச்சனையான விறைப்புத்தன்மை பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கு தினமும் ஒரு இளநீரை குடிச்சிட்டு வாங்க. இதனால நிச்சயம் நல்ல மாற்றத்தை நீங்க காணலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.